இன்றைக்கி வீடியோவில் நம்ம வெஜ் ஸ்பைசி நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: நூடுல்ஸ் 400 கிராம்ஸ், தேவையான அளவு எண்ணெய், பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு 4 பல், நீல வாக்கில் நறுக்கி வச்ச கேரட் 1 கப், நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச கேபேஜ் 1 கப், க்ரீன் கேப்சிகம் 1 கப், cut பண்ணி வச்ச ஆனியன் 1, சுகர் 1 டீஸ்பூன், பெப்பர் பவுடர் 2 teaspoon, தேவையான அளவு உப்பு, soya sauce 1 table spoon, chilli sauce 2 table spoon, vinegar 1 teaspoon, spring onion தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் உப்பு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே எண்ணெய் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சதும் நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். 10 to 15 மினிட்ஸில் நூடுல்ஸ் ரெடி ஆயிரும். வெந்த நூடுல்ஸை நம்ம வடிகட்டிக்கலாம். நூடுல்ஸை நல்லா வடிகட்டிட்டு தண்ணியில் கொஞ்சம் அலசி விட்டுக்கலாம். ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே நறுக்கி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வதங்கினதும் நறுக்கி வச்ச வெங்காயத்தை நம்ம போட்டு வதக்கிக்கலாம். கூடவே நறுக்கி வச்ச கேப்சிகம் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச கேபேஜ் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நறுக்கி வச்ச கேரட்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம மிக்ஸ் பண்ண வெஜிடபிள்ஸ் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு சுகரை 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பவுடர் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள் தேவைக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு காரத்துக்கு சில்லி சாஸ் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே வினேகர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸை நீங்கள் வந்து 70% குக் பண்ணால் போதும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்ச நூடுல்ஸை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நூடுல்ஸையும் அந்த மிக்சரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு டெய்லியுமே வந்து ருட்டீனாக போகுதுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஹாட்டான வெஜ் ஸ்பைசி நூடுல்ஸ் ரெடி. இப்போ நம்ம வீடியோ 2க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.